ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. காரணம் கொஞ்சம் உடம்பு முடியல, செம்மையாக ஜுரம். ஒரு பதினஞ்சு நாளாக உடம்பு சரியில்லை, வீடியோவே எடுக்க முடியல, கேமரா பிடிச்சி. ஓகே, ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. சரி இன்றைக்கி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு, சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன நம்ம மார்னிங் டிஃபன்னா சண்டே ஸ்பெஷல் தோசை. என்னடா தோசை எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, ஹோட்டலில் தோசை வாங்கினா இப்படி தான் இருக்கும். இது வந்து சாம்பார். ஓகேவா? இந்த வீடியோ ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக இருக்கும். பட் ஆனால் வந்து இனி வீடியோ ரெகுலராக வரும், அதுக்கு நான் கேரண்டி. ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? ரொம்ப பேர் வீடியோ ஏன் போடல, வீடியோ ஏன் போடல கமெண்ட்ஸ் வந்து தான் இருந்தது. கொஞ்சம் உடம்பு முடியாமல் போச்சு, ரொம்ப காய்ச்சல், இந்த மாதிரி ரொம்ப கண்டிஷன் இல்லாமல் போச்சு. பட் ஆனால் தீபாவளி கூட வீடியோ போடல. மெயினாக நிறைய கமெண்ட்ஸுக்கு நான் ரிப்பீட் பண்ணணும், ரிப்ளை பண்ணணும், கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ண வேண்டியது இருக்குது. எல்லா கமெண்ட்ஸுக்கும் ரிப்ளை பண்ண போகிறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சண்டே எப்படி போச்சு உங்களுக்கு? பச்சை மிளகா காரம் சூப்பர், காரமாக இருக்குது, நல்லா இருக்குண்ணா. ஓகேவா? பொதுவாக நம்ம ஏன் வீடியோ போடலன்ற காரணம் இதுதான், உடம்பு முடியலன்றது தான். நெக்ஸ்ட்டு வர வீடியோ எல்லாமே நம்ம எப்பவும் போல் பிக் பாஸு, புது படம், கமெண்ட்ஸு எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். உங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது, எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா இருக்கும். இன்னைக்கு சண்டே. நெக்ஸ்ட்டு வந்து பொதுவாக லைஃப்பில் வந்து உடம்பு முடியாத போது தான் நம்மளுக்கு தோணும் எல்லா விஷயமும். முன்னாடி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு உடம்பு. அந்த டாக்டர் வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன், எடுத்த வீடியோ எடுத்தேன், பட் ஆனால் போடல. ஏன்னா எப்போ எனக்கு இந்த ஒருத்தர்கிட்ட கஷ்டத்தை சொல்கிறது ஒரு மாதிரியா இருக்கும். பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, பட் ஆனால் நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே, நம்ம என்ன பண்ணுவோம், இனி ரெகுலராக வீடியோ ஃபுல்லாக போடுவோம், நல்ல நல்ல கண்டென்ட்டில் போடுவோம். ஓகேவா? கண்டென்ட் வரும், வீடியோ ஹிட் ஆகும். ஆல்ரெடி நம்ம வீடியோ நல்லா தான் போயிருந்தது, கண்ணு பட்டுச்சு. உண்மையை சொல்லப்போனால் கண்ணு தான் பட்டுச்சு. பொதுவாக நான் எந்த வீடியோ எடுத்தாலும் மெதுவாக பேசுகிறேன் அப்படின்னு இல்லை, உடம்பு கொஞ்சம் அந்த மாதிரி ஆயிடுச்சு, மெதுவாக பேசுகிற மாதிரி, வேற ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் குணமாயிட்டேன், என்ன ஏன் வீடியோ போடல ஏன் வீடியோ போடலன்னு சொல்லிட்டு என்ன நம்பி பொதுவாக இந்த பதினஞ்சு நாளாக எனக்கு வந்த கமெண்ட்டு எல்லாமே என்னென்னா, ஏன் வீடியோ போடல ஏன் வீடியோ போடல. எந்த கம் கமெண்ட்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணல. ஒரு சில கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண, ஒரு சில கமெண்ட் ரிப்ளை பண்ண முடியல, ஏன்னா உடம்பு முடியல அந்த கண்டிஷன். சரி, ஓகே, இந்த வீடியோ எனக்காக என்னோட நலம் விசாரித்த எனது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இனி நம்மளோட வீடியோ ரெகுலராக வரும், நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா? பிக் பாஸ் இதுவும் வரும். இன்னைக்கு சண்டே எபிசோடில் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் ரியா எலிமெண்ட் ஆவாங்க, அதை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.